வணக்கம் ப்ரோ, welcome to நம்ம கதை. இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கடா, ஒரு பைக் ஸ்டோரூமுக்காக வந்தாங்க. இந்த ஸ்டோரூம் எங்கே இருக்குண்டா, யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை ரோட்டில் ஆரியகுள சந்திலேருந்து ஒரு 10 மீட்டர் தூரத்தில் இருக்கு. இந்த ஸ்டோரூமோட பேர் பார்த்தீங்கன்னா சஞ்சு மோட்டார்ஸ். சஞ்சு மோட்டார்ஸுக்காக வந்தாங்க. சரி வாங்க, உள்ளுக்குள்ள போய் என்னென்ன பைக்ஸ் வந்திருக்கு, என்னென்ன வெளியில வந்திருக்குன்றதை எங்களோட மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம். இதான் நீங்கள் நம்ம கதை யூடியூப் சேனலுக்கு முதல் தரம் மாறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Nice.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
என்னென்ன பேர்?
என் பேர் வந்து நிதர்சனம்.
சரி, இப்போ இந்த ஸ்டோரூமுக்கு வந்தாங்க, இந்த நிறைய பைக்ஸ் வந்திருக்குன்னா வந்தாங்க. என்னென்ன மாடலில் வந்திருக்காங்க?
இது வந்து இந்த பிராண்டை சொல்றது ஜாடியா.
ஜாடியா.
இது world number 1 electric scooter brand வந்து மேட் இன் சைனா. பைக்கை பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடாக 10 கோடிக்கு மேலே செல்லாது.
ஆ ரைட்டு.
வேர்ல்டு வைடாக 10 கோடிக்கு மேலே செல்லாதுன்னு இல்லாமல் இலங்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச காலத்துக்கு இப்போ 15,000 பைக்கு கிட்ட சேல் ஆகுது.
கொஞ்ச காலத்துக்குள்ள.
கொஞ்ச காலத்துக்கு 15,000 பைக்கு கிட்ட சேல் ஆகுது.
ஆ.
இப்போ இலங்கையில் நாங்கள் பார்த்தீங்கன்னா தற்சமயம் வந்து இப்போ வந்து எங்களோட ஷோரூமில் வந்து இந்த ஜாடியால் வந்து 6 மாடல் வந்து அவைலபிளாக இருக்குது.
இப்போ ஆரியா இருக்கு.
இப்போ 6 மாடல் வந்து நீங்கள் வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. 6 மாடல், ஒவ்வொரு மாடல்லையும் வந்து கலர்ஸ் இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதை பார்த்தீங்கன்னா சொல்றது ரூபின் என்று சொல்றோம்.
ரூபின்.
ஓ, இந்த மாடல் வந்து ரூபின். இதுல வந்து 3 கலர்ஸ் இருக்கு. இது பிளாக் இருக்கு, ப்ளூ இருக்கு, கிரே இருக்கு.
இப்போ
இப்படி இதை பார்த்தீங்கன்னா இதை சொல்றது T5 வந்து சொல்றது. இதுல வந்து கிரே இருக்கு, ப்ளூ இருக்கு, ரெட் இருக்கு, ஒயிட் இருக்கு.
ரைட். இப்போ கஸ்டமர் தங்களை விரும்பினா நல்லா எடுத்துக்கொள்ளலாம்.
சரிதான். ஓ, விரும்பின கலர் எடுத்துக்கொள்ளலாம். அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதை சொல்றது E8S ப்ரோன்னு சொல்றது. இது ஒரு மாடல்.
ஆ ரைட்.
அதே மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா இதை வந்து T9 என்று சொல்றது. இப்போ எங்கள்கிட்ட வந்து 6 மாடலில் இப்போ நான் உங்களுக்கு 4 மாடல் சொன்னேன். இன்னும் 2 மாடல் வந்து ஸ்டொக் வந்து முடிஞ்சுது.
ஆ சரி.
அப்படி 6 மாடல்லையும் வேரியஸான கலர்ஸ் இருக்கு, எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஒவ்வொரு மாடலில் பார்த்தீங்கன்னா அதில் ஃபீச்சர்ஸ் வந்து டிஃப்ரெண்டாக.
ஆ சரி சரி.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது ரூபின் என்று சொன்னான் தானே, இது வந்து ஒருக்கா சார்ஜ் பண்ணால் வந்து 85 கிலோமீட்டர்ஸ் போகும்.
ஆமாம். ஆ ரைட்.
ஒருக்கா ஃபுல்லி சார்ஜ் பண்ணால் 85 கிலோமீட்டர்ஸ் போகும்.
ஓகே.
இந்த மோட்டர் வந்து 800 வாட்ஸ்.
ஆ
இது வந்து T5. இது ஒருக்கா சார்ஜ் பண்ணால் வந்து 80 கிலோமீட்டர்ஸ் போகும். இது இந்த மோட்டர் வந்து 1200 வாட்ஸ்.
200 கூட.
இதே விட இது கொஞ்சம் பிக்கப் கூடவா இருக்கு. இதே பார்த்தீங்கன்னா இது வந்து E8S Pro சொல்றது.
ஆ
இது வந்து ஒருக்கா சார்ஜ் பண்ணீங்கன்னா 100 + கிலோமீட்டர் ஓடும். அதான் இதுல இருக்க டிஃப்ரெண்ட் ஒரு மாடல்.
அந்த பைக்குனா?
அது வந்து T9 சொல்றது. அது ஒருக்கா சார்ஜ் பண்ணீங்கன்னா 100 கிலோமீட்டர்ஸ் ப்ளஸ் ஓடும். இப்போ ஒவ்வொன்றுக்கும் ப்ரைஸ் டிஃபரன்ஸ் இருக்கு. இப்போ வந்து இதை பார்த்தீங்கன்னா T9 Rubin பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இது வந்து 399,900 வரும்.
ஆ சரி.
அதாவது 4 லட்சம் ரூபா தான் இந்த பைக்.
ஆ ரைட்.
இது வந்து 4,60,000 ரூபாய் இந்த பைக். அந்த பைக் பார்த்தீங்கன்னா 6,64,950. இந்த மாதம் ஒரு டிஸ்கவுண்ட் போட்டு அதனால 6,64,950 வரும்.
டிஸ்கவுண்ட்
இந்த பைக் பார்த்தீங்கன்னா 6 லட்சம் வரும்.
இது வந்து M600 model. இதோட ப்ரைஸ் 430. இது வந்து ஃபுல் சார்ஜுக்கு 80 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரும். இது இப்போ not available. அடுத்தது வந்து ஈஸி கவுண்டர் மாடல். இதுவும் not available. இது வந்து 640. இது 100 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரும்.
அப்போ இதுக்கு நம்ம வாரண்டி இருக்காண்ணா?
ஓ, இதுக்கு வாரண்டி இருக்கு. என்னென்னா இது இந்த பேட்டரிக்கு வந்து 1.5 இயர்ஸ், 1.5 வருஷம் அல்லது 20,000 கிலோமீட்டர்ஸ் அதுக்குள்ளே ஏதாச்சும் ஃபோல்ட் வந்தால் வாரண்டி கிளைம் பண்ணி மாற்றிக்கொள்ளலாம்.
மாற்றிக்கொள்ளலாம்.
மோட்டருக்கு வந்து 2 வருஷம் இருக்குது, 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. செசிக்கு 3 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. இந்த பீரியடுக்குள்ளே ஏதாச்சும் இஷ்யூ வந்தால் நீங்கள் வாரண்டி போட்டு மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் அதை விட இப்போ பேட்டரி பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இது வந்து 800 to 900 times வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணலாம். அதாவது ஃபுல் சைக்கிள் வந்து சார்ஜ் பண்ணலாம்.
சார்ஜ் பண்ணுறது.
அதாவது வந்து மோர் தேன் 3 இயர்ஸ் வந்து இந்த பைக் இந்த பேட்டரி வந்து லைஃப் ஸ்பேன் இருக்கு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கின் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாம் கூட இப்போ கீயாலே வந்து நீங்கள் லொக் பண்ணி கொள்ளலாம்.
ஆ
கார் லொக் பண்ணுற மாதிரி யாராச்சும் பைக்கை வந்து உருட்டினா பண்ணா கூட அது வந்து சென்சர்ன்றபடியாக அது பாதுகாப்பு பற்றியெல்லாம் பயப்பட தேவையில்லை.
ஆ ரைட், அந்த ரிமோட் மாதிரி.
அதே மாதிரி பூட் ஸ்பேஸ் வந்து சீட்டு இதில் வந்து பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்பேஸ் இருக்குது. மற்ற பெட்ரோல் பைக்கில் விட பெரிய ஸ்பேஸ் இருக்குது.
ஓ,
இப்போ அதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்.
இப்போ இந்த பைக்கில் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குன்னு பார்ப்போமாண்ணா?
நார்மலாக ஆன் பண்ணோடனே பைக் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ பார்க் மோட்டில் இருக்குது. பார்க் மோட்டை எடுக்கணுமெண்டா பிரேக்கை பிடிச்சிங்கடா சரி, அப்படி இல்லாட்டி பார்க் பட்டனும் இருக்குது. ரெண்டில் இதாகும். பார்க் பட்டனை ப்ரெஸ் பண்ணாலும் ரெடி ஆகிடும். ரெண்டு மேனுவல் கியர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் கியரில் இப்போ ஃபஸ்ட் கியரில் நிற்குது. ஃபஸ்ட் கியரில் 55 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடும். 55 மேலே ஓடணுமெண்டா இந்த ஷிஃப்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா செகண்ட் கியருக்கு மாறும். 65 வரைக்கும் ஓடும் செகண்ட் கியரில்.
கிட்டத்தட்ட ஒரு வாகனங்கள் மாதிரி கியர் மாற்றினாங்க ஓடலாம் இந்த பைக்கில்.
இல்லை, என்ன என்னென்னா 65 கிலோமீட்டர் per ஹவருக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 3 கியர்ஸ் ஆப்ஷன் இருக்குது. எங்களோட கண்ட்ரியில் சேஃப் இப்போ 2 மட்டும்தான் அக்சஸ் பண்ணியிருக்கு. ஏன்னா சேஃப்டி ஃபீச்சர்ஸுக்காண்டி. நாங்கள் இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கோம் எலக்ட்ரிக் வெஹிக்கிளில். அப்போ இது வந்து சவுண்ட் இல்லாமல் பயணிக்கக்கூடியது. அப்போ நாங்கள் ஸ்பீடாக போகும்போது ஆக்சிடென்ட் ஃபேட்டிலிட்டி நடக்கக்கூடாதுன்றதுக்காண்டி ஸ்பீட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி 65 ஓட வச்சிருக்கு. ஆனால் இது இந்த கெப்பாசிட்டி வந்து மோர் தேன் 90, 85, 90 கிலோமீட்டர் ஓடக்கூடிய கெப்பாசிட்டி. இப்போ சைனால இது மேட் ஆகுது. சைனால அந்த ஸ்பீட்லாம் பாவிக்கிறோம். இங்கே எலக்ட்ரிக் பைக் யூசேஜ் நியூ பண்ணுறபடியாக எங்களை கவர்மெண்ட் வந்து ஸ்பீட் ரெஸ்ட்ரிக்ஷன் செஞ்சு.
மிஷின்ஸ்லேயும் வந்து இங்கே மட்டும் இல்லாமல் இந்தியா, பாகிஸ்தான், நேபாள்லேயும் சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் தான் இந்த செகண்ட் கியர் மட்டும் லிமிட் பண்ணியிருக்காங்க.
பாகிஸ்தான்ல எல்லாம் தேர்ட் கியர்லேயும் யூஸ் பண்ணுறாங்க.
ஸ்ரீலங்காவில் மட்டும் தான் செகண்ட் கியர் மட்டும்.
வேர்ல்ட்லேயே வந்து இவங்க தான் நம்பர் 1 Electric Bike. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ரிசர்ச் பண்ணி பார்த்ததில் 23 வருஷமாக இவங்க ரன் பண்ணுறாங்க.
எங்களுக்கு வந்தோன்னா இந்த Electric Bike புதுசு தானே, இது கொஞ்சம் சேஃப்டியா என்ன மாதிரி?
இது இந்த சேஃப்டி ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா மற்ற பைக்கில் விட சரியான சேஃப்டி. ஏன்னா பிரேக் எல்லாம் அவ்வளோ சென்சிட்டிவான பிரேக், இது சேஃப்டி. மற்ற வந்து இங்கே வந்து எலக்ட்ரிக் பைக்கு எங்கள் ஆட்கள் பயப்படுறது என்னன்னா இந்த பார்ட்ஸ் இந்த மாதிரி, இதுக்கு என்ன மாதிரி வாரண்டி அப்படின்னு பயப்படுறது. நான் ஃபர்ஸ்ட்டாக சொல்கிறேன் என்னன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த நேம் வந்து ஜார்ஜ். நீங்கள் வந்து ஜஸ்ட் உங்களோட ஃபோனில் இந்த நேமை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த பிராண்டுக்கு இருக்கிற ரெப்புடேஷன் வந்து உங்களுக்கு தெரியும். வேர்ல்டு வைடில் நம்பர் 1. ஓவரால் வேர்ல்டு வந்து 10 கோடி பைக்கு மேலே செல் பண்ணி. ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா இந்த டீலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபான்ஸ். அபான்ஸ் வந்து இந்த காடியாண்ட இலங்கையில் உரிமை வந்து அபான்ஸ். அபான்ஸும் வந்து நிறைய காலமாக இங்கே இருக்கிற கம்பெனி. அதனால் இது வந்து அவ்வளவு 100% நம்பகத்தன்மையான ஒரு பைக். நீங்கள் நம்பி வாங்கலாம். மற்ற பெட்ரோல் பைக்குகளுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து பெட்ரோல் அடிக்கிற காசு எல்லாம் வந்து இங்கே வந்து மிச்சமாகும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் வந்து ஒரு கிலோமீட்டருக்கு பெட்ரோல் பைக்குக்கு 10 ரூபா செலவாகுதுன்னா இந்த Electric Bike பார்த்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு குறைச்சலாக தான் செலவாகும்.
இதுக்கு சார்ஜ் என்ன மாதிரி? இப்போ நாங்கள் இப்போ எங்கே இப்போ வெளியில எங்கே கொண்டே போனோம்னா நாங்கள் வீட்லேயே
இது வந்து நாங்கள் வந்து எங்களோட வீட்டிலேயே நாங்கள் பாவிக்கிற பிளக்லேயே பிளக் இன் பண்ணி போட்டு சார்ஜ் பண்ணால் சரி. இப்போ வந்து உங்களோட லேப்டாப் அதுகள் பாவிக்கிற மாதிரி சார்ஜ் பண்ணி போட்டு சார்ஜ் பாவிக்க வேண்டாம். வேணுமென்னா சார்ஜர் இருக்குது, அது என்ன மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு செஞ்சு காட்டும்.
யூஸும் பேர் இதோட. இப்போ ஒரு 1 மந்த் அப்படி நீங்கள் யூஸ் பண்ணாட்டு இதை ஓப்பன் பண்ணி விட்டீங்கன்னா பேட்டரி இறங்கும், சார்ஜ் இறங்காமல் இருக்கும் பேட்டரியில்.
இது டிக்கியும் கொஞ்சம் பெரிய, மற்ற பைக்கையும் விட கொஞ்சம் பெரிய தானே என்ன?
ஓ, பெரிய டேஷ்போர்ட், பெரிய டேஷ்
ஸ்பேஸ் கூட
இன்ஜின் இல்லை தானே, அந்த ஸ்பேஸுக்கு
ஸ்பேஸ் கூட என்ன உழுகுல
ஒரு ஹெல்மெட்டு அப்படி வைக்கலாம். மற்ற எந்த பெட்ரோல் பைக்குகளையும் விட ஸ்பேஸ் கூட.
ஸ்பேஸ் கூட இது.
ஸ்பேஸ் முன்னுக்கும் பெரிய ஸ்பேஸ், ஒரு சிலிண்டர் வைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஸ்பேஸ்.
உங்களுக்கும் லெக்கும் வந்து பெருசு, வந்து கால் வடிவம் கம்ஃபர்டபுளாக வச்சு கொண்டு போகக்கூடிய. இப்போ சார்ஜ் பண்ணுறது ஈஸி தான். லேப்டாப் அதில் சார்ஜ் பண்ணுற மாதிரி சார்ஜ்
உங்களோட வீட்டு கரண்ட்லேயே நீங்கள் கனெக்ட் பண்ணலாம்.
ப்ளக் பண்ணி காட்டுறேன்.
13 MBS பிளக்கில் கனெக்ட் பண்ணீங்கன்னா சரி.
லேப்டாப் சார்ஜ் பண்ணுற மாதிரி தான் சரியான ஈஸி சார்ஜ் பண்ணுறது. இந்த சார்ஜிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 to 8 hours. For example வந்து ஒரு 10 o'clock வந்து நீங்கள் ப்ளக் இன் பண்ணி சார்ஜ் பண்ணி விட்டீங்கன்னா மார்னிங் 6 o'clock வந்து
சார்ஜிங் போர்ட் வந்து இது இந்த மூடி இருக்குல்ல, இதை கீழே தட்டினீங்கன்னா சார்ஜிங் போர்ட் இருக்குது. மற்ற கீழேயே USB அவுட்புட்டும் இருக்குது. அதாவது ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணக்கூடிய மாதிரி
நான் பைக்லேயே இப்போ ஃபோனுக்கும் சார்ஜ் பண்ணிட்டு போகலாம்.
ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணலாம். பின்ன வந்து இதில் ப்ளக்இன் பண்ணி போகலாம்.
ப்ளக் இன் பண்ணிவிட்டு
மற்ற இதில் வந்து இந்த லைட் இதில் இண்டிகேட்டர் காட்டும்.
ப்ளக் பண்ணோன்னா இதில் வந்து க்ரீன் ரெட் லைட்டில் இருக்கிறது க்ரீனாக மாறு மட்டும் நீங்கள் சார்ஜில் விட்டீங்கன்னா சரி, அவ்வளோதான்.
இதில் இண்டிகேட்டர் காட்டும்.
இது ஒன்று மேனுவல் ஃப்ரெண்ட்லி வந்து சிம்பிளாக இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே லேப்டாப்புக்கு சார்ஜ் அடிக்கிற மாதிரி இங்கே சார்ஜ் பண்ணி போட்டு இதை கொண்டு சார்ஜரை கொண்டு நார்மலாக ப்ளக் இன் பண்ணி எங்களோட வால் ப்ளக் தான் சாதாரணமான வீட்டில் அப்ளையன்ஸ் ஹோம் அப்ளையன்ஸஸ் பார்த்து அந்த வால் ப்ளக்கில் ப்ளக் பண்ணி போட்டு சார்ஜ் பண்ணி.
நேரடியாக ப்ளக்கில் கனெக்ட் பண்ணுறது நல்லா, அந்த ரவுண்ட் ப்ளக்கில் கனெக்ட் பண்ணாமல்.
அதிக பணம் சேமிப்புன்றது என்ன மாதிரி அது?
எலக்ட்ரிக் பைக்குக்கு கிலோமீட்டருக்கு எவ்வளோ முடியும் மட்டும் காட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு கிலோமீட்டருக்கு 84% தான் முடியுது எலக்ட்ரிக் பைக்குக்கு. அதே பெட்ரோல் பைக்கை பார்த்தோம்னா கிலோமீட்டருக்கு 8 ரூபா 88 சதமாக முடியும்.
இந்த பைக்கில் புக்கிங் எல்லாம் போட்டுருக்கிறேன், பார்க்கல கஸ்டமர் புக் பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஓ, அது நிறைய காம்படிஷன் இருக்கு. என்னென்னா வந்து கலர்ஸ் வந்து ஒரு இது வந்து இப்போ வந்து எங்கடா கலர் கூட ப்ளூ ஒயிட் மற்றது ரெட் மாதிரி கலர்கள் வந்து பிடிக்கிறதால வந்து இந்த அதில் பார்த்தீங்கன்னா கிரேயும் புக்கிங் ஆகிருக்கு. அது என்னென்னா வந்து அவ வந்து இப்போ அடுத்த ஸ்டொக் வாரத்துக்குள்ள அவ வந்து புக் பண்ண ஆட்களுக்கு தான் நாங்கள் உங்களுக்கு வந்த உடனே கொடுக்குறது சரியில்லை.
அந்த ரெண்டும் புக்கிங் என்னென்ன?
இப்போ அந்த புக்கிங் ஆர்டரில் வந்து கலருக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஷோரூமில் வந்து ப்ளூ ஒயிட் ரெட்டுக்கு வந்து டிமாண்ட் கூட. இப்போ வந்தோடனே அந்த அதை வந்து சோல்ட் அவுட் ஆயிடும். இப்போ வார கஸ்டமர் வந்து பார்த்துட்டு ரெட் இருக்கு தரையில் கோவிக்க கூடாதுன்றதுக்காண்டி நாங்கள் ஆல்ரெடி புக் ஆகினதுக்கு வந்து புக்கிங் வந்து போட்டோம்.
இந்த பைக்குக்கு நாங்கள் லீஸ் போடலாமா?
ஓ, லீஸும் போடலாம். இதில் வந்து எல்லா ஃபைனான்ஸ் கம்பெனியுமே செய்கிறாங்க. இதில் வந்து எங்களோட அவான்ஸ் ஃபைனான்ஸும் செய்கிறாங்க. அவான்ஸ் ஃபைனான்ஸில் இப்போ 4 லட்சம் ரூபா பைக்கு கொண்டா டவுன் பேமெண்ட்டோட சேர்த்து ஆர்எம்பி காசு சேர்த்து 1.35 கட்டணும். 1.35 3 வருஷம் மட்டும் லீஸ் போடலாம். 3 வருஷத்துக்குன்னா மாதம் 11,700 ரூபா. இப்படி ஒரு வருஷத்துக்கான மாதம் கட்டு காசு தான் போட்டிருக்காங்க இதில். மற்றது ஃபைனான்ஸில் செய்யலாம். இது இல்லை, அப்புறம் கொமர்ஷியல் கிரெடிட்டில் செய்யலாம்.
உங்களோட ஸ்டோரும் ஜெஃப்னால இப்போ இது மட்டும்தானா இல்லாட்டினா?
தம்பி எங்களோட ஷோரூம் வந்து ஜெப்னால ரெண்டு இடத்தே இருக்குது. யாழ்ப்பாண டவுனுக்கு பார்த்தீங்கன்னா இது சன்சு மோட்டார்ஸ், இது வந்து ஆரியோல சந்திக்கிட்டே இருக்குது. சாவச்சேரியில் இருக்குது, சாவச்சேரி டச் ரோட்டில் இருக்குது, விகே மோட்டார்ஸ் இருக்குது, அங்கே இருக்குது. மற்ற அதை தவிர கிளிநொச்சி டவுனில் இருக்குது, அதை தவிர புதுக்குடியிருப்பில் இருக்குது, மன்னாரில் இருக்குது, வவுனியாவில் இருக்குது. வடமாநிலத்தில் எல்லா மாவட்டத்துலேயும் குறைஞ்ச ஒரு ஷோரூம் ஆச்சு இருக்குது. இன்னும் நாங்கள் ஷோரூம் வந்து கூட போட போகிறோம். கொஞ்சம் யாழ்ப்பாணத்துலேயே நிறைய இடங்கள்ல வர போகுது, சுண்ணாத்துல வர போகுது, நெல்லியடியில் வர போகுது. அது மாதிரி முல்லைத்தீவு மாவட்டம் எடுத்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி புதுக்குடியிருப்பில் இருக்குது, முள்ளியோனையில் வர போகுது. இது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து ஷோரூம் எண்ணிக்கையும் கூட போகிறோம். ஏன்னா எங்களுக்கு பைக்கின் டிமாண்ட் கூட இருக்கிறபடியால் கஸ்டமர்ஸ் வந்து நிறைய தூரம் ட்ராவல் பண்ணி வந்து தங்களோட பைக்கை வாங்காமல் கிட்டே வாங்கி கொண்டு நாங்கள் ஷோரூமையும் வந்து
அது சரி, இப்போ மக்கள் எங்கள்கிட்ட வராம நாங்கள் மக்களுக்கிட்ட போய்க்கல
உதாரணத்துக்கு என்னென்னா இப்போ வடமராட்சியில இருந்தெல்லாம் வந்து இங்கே இருந்து பைக் வாங்கி கொண்டு அப்போ அந்த கரைச்சல் இல்லாமல் அந்தந்த இடங்கள்லேயே கொடுக்கக்கூடிய மாதிரி எல்லா இடம் வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் செய்ய போகிறோம்.
பைக்கை ஓடி பார்க்கலாம்.
இப்போ வந்து கீழே பைக் ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. கிட்ட வந்து காட்டுங்க. கீழே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இனி திறப்பும் தேவையில்லைன்னு நான் இதுக்கு திறப்பு போட தேவையில்லை, திறப்பு போட இல்லையா? நல்லா பாருங்க, திறப்பு போடலை நானே. இல்லாட்டி ஸ்டோர் பண்ணாட்டி நான் கையில் திறப்பை கொடுத்துட்டு போறேன். திறப்பே தேவையில்லை. இதுக்கு பிரேக்கை பிடிச்சிட்டு விட்டா ரெடி. இப்போ ரிமோட்டாலே ஆஃப் பண்ணிட்டேனே பாருங்க, ஆஃப் ஆயிட்டு. என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த பைக் ஓடுனதுல இல்லை, நாங்கள் பைக்கில் போகிறோன்ற ஃபீலும் இல்லை, சத்தமும் இல்லை. முக்கியமான விஷயம், இந்த பைக் வந்து கிட்ட மட்டும் நாங்கள் ஒரு கார், இப்போ காருக்கு நாங்கள் இப்போ காரில் ஒரு கீ பட்டினில் இருக்குந்தானே, இப்போ நாங்கள் காரை போய் லாக் பண்ணிட்டு போவோம், வேறைகளை அன்லாக் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம் என்னோட பட்டினை வச்சு. அந்த ஃபியூச்சர்ஸ் எல்லாம் இந்த பைக்லேயே இருக்குது. இப்போ நீங்கள் பைக் எடுக்க போறீங்கன்னா, இப்போ உங்களுக்கு பைக் எடுக்க நீங்கள் ஓடி பார்க்கணும்னா அந்த பைக் எடுக்கிறீங்கன்னா அந்த பைக் நீங்கள் ஓடி பார்க்க தர மாட்டாங்க, இந்த பைக்கை தான் தருவாங்க. இந்த பைக் வந்து எங்கள் ஸ்டோரூம் பைக் தான். ஏனெண்டா ஏன் அந்த பைக் உங்களுக்கு தர மாட்டாங்கன்னா, கஸ்டமருக்கு பைக் கொடுக்கல கிலோமீட்டர் ஜீரோவில் இருக்கணும்ன்ற அந்த ஒரு ஃபார்மில் நாங்கள் இருக்கிறாங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயம். இப்போ இந்த பைக்கை பற்றி நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் அறிஞ்சிருப்பீங்க. இந்த பைக் திரும்பவும் சொல்கிறேன், எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் ஆரியகுளம் சிக்னல் சந்தியிலேருந்து ஒரு 10 மீட்டர் தூரம் கூட இல்லை. கடையில பேர் பார்த்தீங்கன்னா சஞ்சு மோட்டார்ஸ். இப்போ இங்கே வந்து இப்போ எல்லாமே நாங்கள் இப்போ விளக்கமாக அந்த அண்ணாக்கள்கிட்ட கேட்டுட்டோம். சரி, ஓகே, இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் நம்ம கதை. ஓகே, பாய்.